எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நம்ம ஏதோ ஒண்ண தேடிக்கிட்டே இருப்போம்ல வாழ்க்கையில. அதாவது தேடல்னா என்னன்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள், நம்மளுடைய ஆசைகள் எல்லாத்தையும் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்சிருது அம்மா அப்பா மூலியமா. அதுக்கப்புறமா நம்ம வந்து நாமளே தான் தேடிக்கிற மாதிரி இருக்குது. ஆமா, பறவை இனங்கள் கூட அப்படித்தாங்க. அவங்கவுங்களுக்கு இந்த சிறகு முளைக்கிற வரைக்கும் அம்மா அப்பா பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா விட்டுறாங்க. அதுங்களும் பறந்து போய் தன்னோட இரையை தனக்காக தேடிக்குது. ஆனா இந்த மனுஷங்க மட்டும் தன் குழந்தைகளுக்கு தன் குழந்தைங்களுக்குன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு அவங்கள சோம்பேறித்தனமாக்கி இவங்க எல்லாம் ஒண்ணுமே அனுபவிக்காம போய் சேர்ந்துடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவனுடைய தேவைகளை அவனே நிறைவேற்றிக்கிற மாதிரி நம்ம செஞ்சு விட்டுறணும். நம்மளுடைய தேவைகளை நாம தான் நிறைவேற்றிக்கணும். அவன் தேட தொடங்கணும். தேட தெரிஞ்சாதான் அவனுடைய வாழ்க்கையில அவனுக்குரிய பாதைகள் உருவாக்க முடியும் அவனால. அப்பதான் அவன் தைரியமா முன்னோக்கி போய் அவனுடைய இலக்கை அடைய முடியும். அதுக்கு சாயப்பாவோட பிளெஸிங்ஸ் அதிகமா இருக்கணும். அவன் அவர் மேல அதிகமா நம்பிக்கை வைக்கணும். அவரு தனக்கு தெளிவான ஒரு பாதையை காட்டுவாருன்னு அவன் தீவிரமா நம்பணும். என்னைக்கு அப்படி தீவிரமா நம்பி அவர்கிட்ட அந்த பாதையை உருவாக்க வேண்டி சொல்றானோ அப்பவே அவரும் அந்த பாதையை உருவாக்கி அவனை அந்த கையை பிடிச்சுக்கிட்டு கூட்டிக்கிட்டே போவாரு. அப்படி பின்னாடி நம்ம அமைதியா பொறுமையா போனோம்னா தான் நம்மளுடைய இலக்கை சீக்கிரமா அடைய முடியும். அதனால் நாமளும் அந்த இலக்கை நோக்கி போகலாம். ஏன்னா நம்மளுடைய தேடல் நாம தேடும்போது பல இடங்கள்ல காணாம போயிடுது. பல இடங்கள்ல நம்ம சோர்வால மறந்து போயிடுறோம். சில இடங்கள்ல நம்ம விழுந்தே போயிடுறோம். ஆனா விழுந்து போகாம மறந்து போகாம நமக்குண்டான பொருளை அடையும் வரைக்கும் நம்ம தேடல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம தேடலை முழுமையா நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறது தான் அவருடைய தேடல் கூட. உங்களுக்கெல்லாம் தெரியுமா? நீங்க அழகா அமைதியா பொறுமையா ஆனந்தத்தோட நீங்க தேடத் தொடங்குங்க. உங்களுடைய தேடல்கள் கண்டிப்பா கிடைக்கணும்னு நானும் சாயப்பா கிட்ட ஆசீர்வாதம் பண்ணிக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், அதாவது ஒரு 100% இருக்குன்னா அதுல 75%க்கு 50க்கு மேல நீங்க தேடத் தொடங்கி அந்த இலக்கை அடையிற அந்த செகண்ட்ஸ்ல அந்த 25 செகண்ட்ஸும் உங்களை நோக்கி அதுவா தன்னை ஈர்த்து கொள்ளும். எப்படி காந்தத்து பக்கத்துல எந்த ஒரு இரும்பு பொருளையும் கிட்டக்க கொண்டு போனா ஈர்த்துக்குதோ அதே மாதிரிதான் நம்ம தேடக்கூடிய அந்த பொருளும் நம்மளை ஈர்த்துக்கணும். ஏன்னா அதுவும் தன்னை தேடி வரங்களை அது அப்படியே ஈர்த்து வச்சுக்குது இல்ல, அது மாதிரிதான் அந்த காந்த பொருள் மாதிரிதான் நம்மளுடைய தேடல்களும் நம்மளை ஈர்த்து வச்சுக்கும். ஆனா தேடுறது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கணும்.
உங்களுக்கான தேடல் வந்து சூப்பராக இருக்கட்டும், நல்லபடியாக இருக்கட்டும், நேர்மையாக இருக்கட்டும், யாருக்கும் பாதிப்பு இல்லாத வண்ணம் இருக்கட்டும். இப்படியான ஒரு தேடல் உங்களோட தேடுதலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தேடுதல் உங்களுக்கு சீக்கிரமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாயப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். அவரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். கொஞ்சம் அந்த தேடும்போது பல தடங்கல்கள் வரும், சங்கடங்கள் வரும், எல்லாமே வரும். எல்லாத்தையும் தாண்டி தான் போகணும். நமக்கு இப்படிலாம் தடங்கள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை தாண்டி போகாமல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா மட்டும்தான் நம்ம நல்லபடியாக போய் அந்த இடத்துக்கு சேர முடியும். அதனால நம்ம அவரோட ஆசீர்வாதத்தின்படி நல்லபடியாக போய் சேருவோம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம். சொல்லு.